கோவில்பட்டியில் நேஷ்னல் ஹைவே பக்கத்தில் இடம் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போனா உங்களுக்கான ஒரு அருமையான இடம் தாங்க இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ கரெக்டாக இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சாத்தூர் போகிற ரோட்டில் சில்வர் ஸ்டோன் ஹோட்டல் அப்படின்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் தெரியும், சரியா? அந்த சில்வர் ஸ்டோன் ஹோட்டலுக்கு கொஞ்சம் முன்னாடியேவும் ஆப்போசிட்டில் அமைஞ்சிருக்கு. அதுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சூரியம் கிரானைட் இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து கட்டிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு அருமையான இடத்துல கட்டிக்கிட்டு இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் தான் ரோட்ல இருந்து ரெண்டாவது பிளாட்டு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3 பிளாட்டு. இங்கே அந்த பிளாட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போய்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா 25 அடி பாதை உள்ளே வரும். அதில் 23 அடி பாதை உள்ளே போகும். அந்த 23 அடி பாதை மேலே தான் பார்த்தீங்கன்னா சூப்பராக 3 பிளாட்டு, 2 தெக்க பார்த்த பிளாட்டு, ஒரு வடக்க பார்த்த பிளாட்டு. அது மட்டும் இல்லைங்க, தெக்க பார்த்த பிளாட்டில் ஒன்று கார்னர் பிளாட்டு, சரியா? ஸோ இந்த மாதிரி 3 பிளாட்டு மொத்தமாக சேலுக்கு வந்திருக்கு. சூப்பரான இடம், கமர்ஷியலுக்கு செம்மையாக செட் ஆகக்கூடிய இடம். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 40 அடி வருது, நீளம் பார்த்தீங்கன்னா 60 அடி வருது. 3 பிளாட்டுமே பார்த்தீங்கன்னா 5.5 சென்ட். சூப்பரான இடம். ஒரு குடவுன் கட்டுறதுக்கோ இல்லை ஒரு எந்த ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு என்ன பிளான் பண்ணாலும் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். சூப்பரான இடம். மெயினாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அதை விட நல்ல இடம், சரியா? ஸோ இந்த இடம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிட்டு நேராக வாங்க, இடத்த பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஓனர்கிட்ட உட்காந்து பேசி நல்ல ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம்.